முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த பதிவு. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்த பதிவை கண்டிப்பாக கேட்க வேண்டும். கள்ளக்குறிச்சியிலிருந்து 13 வயசு பொண்ணு படிப்பதற்காக சென்னை அரசு விடுதிக்கு வந்து தங்கியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா அங்கே 32 குழந்தைங்க இருந்திருக்காங்க. பக்ரீத் பண்டிகைக்கு எல்லோரும் ஊருக்கு போயிட்டாங்க. இந்த குழந்தை மட்டும்தான் இருந்திருக்கு. அங்கேயும் பாலியல் வன்கொடுமை. அந்த குழந்தை ஆசைக்கு இணங்காதனால வாயை கட்டி, கையை கட்டி, காலை உடச்சி கொடூர செயலை செஞ்சுருக்காங்க. இவனுங்களெல்லாம் சுட்டு கொல்லணும், சுட்டு கொல்லணும். இன்னும் அரசாங்கம் என்ன பார்த்துக்கிட்டு இருக்கு? முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஏன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னே தெரியல. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் யோகி ஆதித்தனார் 2.5 வயசு குழந்தைக்கு பாலியல் வன்கொடுமை பண்ணும்போது சுட்டு கொன்னார், என்கவுண்டர் பண்ணார். அந்த துணிச்சல் ஏன் உங்களுக்கு வரமாட்டேங்குது? துணிச்சல் ஏன் வரமாட்டேங்குது? நீங்கள் சுட்டு கொன்னாதானே எந்த பொண்ணுங்க மேலேயும் கை வைக்க மாட்டானுங்க காம கொடூர நாய்க. இதுக்கு கண்டிப்பாக நீங்கள் பதில் சொல்லியே ஆகணும். ஒட்டுமொத்த மக்களுக்கும் பதில் சொல்லியே ஆகணும். அந்த குழந்தைக்கு ஒரு நீதி கிடைக்கணும், அந்த அம்மாவுக்கும் ஒரு நீதி கிடைக்கணும். அது வரைக்கும் என் குரல் ஒலிக்கும்.